தலா ஐம்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் போனி கபூர் தயாரிப்புல ஹெச் வினோத் இயக்கிட்டு இருக்கிற படம். இதுல தலா அஜித் இல்லாத போர்ஷன்லாம் முதல்ல ஷூட் பண்ணிட்டாங்க. தலா அஜித் நடிக்க போற போர்ஷனை பிப்ரவரி செகண்ட் வீக்ல இருந்து ஷூட் பண்ண போறாங்க. ராமோஜி பிலிம் சிட்டில ஒரு பெரிய செட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஒரு கோர்ட் மாதிரி செட் போட்டிருக்காங்களாம். இங்கே தான் எண்பது சதவீத படப்பிடிப்பு நடக்க போகுது. ஒரே ஷெடியூல்ல, அதாவது நாற்பத்தஞ்சு நாள் ஒரே ஷெடியூல்ல இந்த படத்தை முடிச்சு மே ஒன்னாம் தேதி திரைக்கு வரப்போகுது. இந்த படம் முடிஞ்ச உடனே இம்மீடியட்டாக ஜூன் மாசமோ இல்ல ஜூலை மாசமோ அஜித் நடிக்க இருக்கிற அடுத்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படத்தையும் தயாரிப்பாளர் போனி கபூர் தான் தயாரிக்க போறாரு. அதே சமயத்துல இந்த படத்தையும் ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போறாராம். சமீபத்துல பேட்டியில போனி கபூர் கூட சொல்லியிருந்தாரு, அதாவது தல நடிக்க இருக்கிற அறுபதாவது திரைப்படம் பாத்தீங்கன்னா மாசான திரைப்படம் சொல்லியிருந்தாரு. உண்மைதாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அஜித்தை பார்த்து ஹெச் வினோத் ஒரு கதையை சொல்லியிருந்தாரு. தல அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. விஸ்வாசம் முடிஞ்ச உடனே அந்த படத்தை பண்ணலாம்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ராஜெக்டாக பிங்க் படத்தோட ரீமேக்கை இப்ப எடுத்துட்டு இருக்காங்க. தல அஜித்தை வச்சு ஹெச் வினோத் இயக்க போற அடுத்த படத்துக்கான எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையும் முடிஞ்சுங்க. கதை ரெடி, ஸ்கிரீன் பிளே ரெடி, லொகேஷன்லாம் பார்த்து வச்சுட்டாங்க. தலை வந்தா மட்டும் போதும். ஸோ பிங்க் ரீமேக்கை எடுத்து முடிச்ச உடனே இம்மீடியட்டாக அடுத்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஒருவேளை அந்த படம் இந்த வருஷ கடைசியில் ரிலீஸ் ஆகலாம், இல்லாட்டி அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.